உங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்க யாருக்கோ சுவாச கோளாறு, இதயம், நுரையீரல் சம்பந்தமான ப்ராப்ளம்ஸ் இருக்கா? நிறைய ஹாஸ்பிட்டல் போய் ஆயிரக்கணக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கேன், ஆனால் இன்னமும் குணமாகலை அப்படின்னு நினைக்கிறவங்களா நீங்கள்? இறை வழிபாட்டில் ஆர்வம் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ முழுசாக பாருங்க. சேலத்து வணக்கமுங்க. நம்ம உடல்ல இருக்கிற நோய் நொடிகள் எதுவாக இருந்தாலும் மருந்து சாப்பிட்றதுனாலையும் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறதாலையும் குணமாகிடுமான்னு கேட்டால் நான் இல்லைன்னு தான் சொல்லுவேன். மருந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நோய்கள்ல இருந்து வெளிவர நம்ம மேல அன்பா இருக்கிற ஒருத்தரும் கூடவே இறை சக்தியும் வேணும்னு தான் நான் சொல்லுவேன். உடனே நிறைய பேர் கேட்பாங்க, அப்ப மருந்து வேண்டாமான்னு. அப்படி இல்லைங்க, மருந்தும் வேணும், கூடவே ஆண்டவனோட அருளும் வேணும். சரி, இப்போ நுரையீரல், இதயம், சுவாச கோளாறு உள்ளவங்க யாரை வழிபட்டா சிறப்புன்னு சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில்ல கிரிவல பாதையில ஆறாவதா இருக்கக்கூடிய வாயுலிங்கத்தை புதன்கிழமையில வழிபட்டு அவரோட அபிஷேகத்துக்கு வாசனை திரவியங்கள், பன்னீர், பால் வாங்கி கொடுத்து பூஜை பண்ணா உங்களோட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையிறது நீங்களே கண்கூட பாப்பீங்க. அந்த லிங்கத்துக்கு மட்டும் குறிப்பிட்டு எப்படி இந்த நோய்களை குணப்படுத்துற சக்தி இருக்குன்னு நீங்க கேட்பீங்க, அதையும் நான் சொல்றேன். வாயு பகவான் தன்னோட மூச்சை அடக்கி சிவனை வலம் வரும்போது இப்ப எங்க வாயுலிங்கம் குடியிருக்கும் இடத்துக்கிட்ட வந்ததுமே இங்க இருந்து பஞ்ச கிருத்திகா மூலிகையோட மனத்தை சுவாசிக்காம இருக்க முடியாம போக தன்னை அறியாமலே வாயு பகவான் தன்னோட மூச்சை சுவாசிச்சாராம். அப்போ உடனே சிவன் வாயு பகவானுக்கு காட்சி கொடுத்து, சுவாசத்தை சீராக்குகிற இந்த மூளையின் மருத்துவமும் உன்னுடைய வாயு தன்மையும் நிறைந்த இந்த இடத்தில் லிங்கம் அமைச்சு என்ன கும்பிட வர்ற எல்லாருக்கும் நல்ல சுவாசத்தையும் காற்றையும் கொடுக்கணும்னு சொல்ல, வாயு பகவான் இங்க சிவனை வழிபட்டு பஞ்சகிருத்திகா மூலிகை வாசத்தோட தன்னோட சுவாசத்தையும் நிரப்பி இருக்காரு. அதனாலதான் இந்த வாயுலிங்கத்துக்கு அப்படி ஒரு சிறப்பு. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கடகராசிக்காரங்களும் கடக லக்கினக்காரங்களும் இந்த வாயுலிங்கத்தை வழிபட்டா சிவனோட அருளும் கிடைக்கும், வாயுவோட அருளும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம கேது பகவானோட பரிபூர்ண அருளும் கிடைக்குமா. ஏன்னா இது கேது பகவானோட ஆதிக்கம் நிறைந்த ஸ்தலம்னு சொல்றாங்க.